ஐசக்கா, எப்படியோ ஆனா உனக்கு உடம்பு சரியில்லாம போனது போச்சு, நல்ல சாப்பாடா கிடைக்குதுக்கா. காலையிலே அம்மா ஜூஸ் போட்டு கொடுத்துச்சு. இப்ப பர்றா லெக் பீஸோட. இது மாதிரிலாம் நம்ம வீட்டில் என்னைக்காவது இருந்திருக்கா? நீயே சொல்லு. அம்மா இது மாதிரி ஒரு நாள் செஞ்சதே இல்லைல்ல. இப்ப பாத்தியா ஆம்லேட்டு, அப்புறம் இது என்னது என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு பொரியல என்னமோ. என்னக்கா அது?
ஏய் செம்மையா வாங்கிருவோம் பார்த்துக்க, நல்லா தின்னு என்ன வச்சு. அம்மா எனக்காக தான் ஆசையாக எல்லாம் செஞ்சுச்சு, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு, உனக்காக ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, உன்னாலையும் நானும் ஒரு நாள் ஃபுல்லா பட்டினி இருந்து மலையில நின்னவதான், மறந்துட்டியா என்ன? இல்ல என்னன்னு கேட்டேன். நானும் எவ்வளவு கஷ்டப்பட்டு நின்னுட்டு இருந்தேன்.
ஆமாடி பாவம்ல நீயும், என்னால் தான் நீயும் நின்று ரொம்ப கஷ்டப்பட்டுட்ட, அடியும் வாங்கின.
செருப்படியை மட்டும் ஞாபகப்படுத்தாதா ஐசக்கா?
ஏண்டி அப்படி சொல்கிற?
அத வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அப்புறம் எப்படி நான் வராம மட்டும் இருந்திருந்தேன் அன்னைக்கு இன்னும் உனக்கு சேர்த்து தான் விழுந்திருக்கும், கொலை கூட நடந்திருக்குன்னா பாத்துக்கோ. ஏதோ நானும் கூட இருந்ததுனால அப்படி இப்படின்னு அது இதுன்னு சொல்லி சமாளிச்சாச்சு.
ஏண்டி நான் என்னடி பண்ணேன், திரும்பவும் நீ இப்படி பேசுகிற? ஒரு நல்லவங்க நல்ல விஷயம் பண்ணதான் நான் போனேன், அதை நீ கூட புரிஞ்சுக்காம பேசுகிற பத்தியா?
புரிஞ்சுக்காமையா உன் கூட வந்தேன், புரிஞ்சுக்காம பேசுறேன்னு சொல்ற?
ஆமா.
அட போ ஐசக்கா. சரி சரி சாப்பிடு. அம்மா வந்தா என்னடி பேசிக்கிட்டே இருக்கீங்க, இன்னும் சாப்பிடலன்னு அதுக்கு ரெண்டு கத்தும். இப்பெல்லாம் சும்மா சும்மா அடிக்க வருதுக்கா, அம்மா ரொம்ப மாறிடுச்சு.
என்னையெல்லாம் இனிமே அடிக்காதே.
எப்படி அப்படி சொல்ற, உன்னைய மட்டும் அடிக்காதுன்னு?
எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனப்ப அம்மா சொன்னுச்சுல்ல, ஐசு இனிமே அடிக்க மாட்டேன்டி தங்க பிள்ளை, உன்னை நான் அடித்ததுக்கு அவ்வளோ கவலைப்பட்டேன்டி ஐசு, என் தங்க பிள்ளைய நான் ஒரு நாளும் அடித்ததில்லை, அன்னைக்கு ஏன் தான் அடிச்சனோ அப்படின்னு தான் அம்மா ஃபீல் பண்ணுச்சே, உனக்கு தெரியாதா? ஆனால் நீ எப்பவும் அடி வாங்குவ, நான் எல்லா விஷயத்துலையும் இந்த விஷயத்தில் தாண்டி கோட்டை விட்டுட்டேன், எப்போவுமே கரெக்டாக தான் இருப்பேன், இந்த விஷயத்தில் ஏதோ படிப்பு விஷயம் தானே அப்படின்னு நினச்சிட்டேன்டி. லாஸ்ட்டில் மிதி வாங்கினதான் மிச்சம், ஹாஸ்பிட்டல் போனதான் மிச்சம்.
இன்னொன்னுமா, நம்மள ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தது ராகுல்னு தெரிஞ்சிச்சுன்னு வையி, அவ்வளோதான். அதை தெரியாம பாத்துக்கோ.
ஏய் வாயை மூடு, பேரெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லடி, நம்ம சொன்னால் தானே தெரியும்.
சொன்னாதான் தெரியும். ஆமா, ராத்திரி நேரம் யாரும் பாக்குறதுக்கு சான்ஸ் கிடையாது. அப்ப யாரும் பார்த்துருக்கவும் மாட்டாங்க. ஆமா ஆமா ஐசக்கா, நம்ம சொன்னாதானே தெரியும். சரி சாப்பிடுவோமா, பசிக்குது.
உன்னை என்ன சாப்பிட வேணாம், நான் என்ன பிடிச்சா வச்சிருக்கேன், தின்னுடி.
அடியே என்னம்மா இன்னைக்கு வெரைட்டி வெரைட்டியா சமைச்சிருக்க?
ஆவண்டி ஐஸு முடியாமல் இருக்கிறா இல்லையா, நல்லா வாய்க்கு உனக்கே சாப்பிடட்டும். பிள்ளை என்னமோ போல இருக்கு, ரத்தமே இல்லை போல பிள்ளைக்கு, ரத்தம் விட்றாப்புல ஏதாவது பழம் வாங்கி கொடுக்கணும்டி அவளுக்கு.
என்னையெல்லாம் பார்த்தா உனக்கு தோணுதா? என்னை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா? எனக்கெல்லாம் மட்டும் ரத்தம் இருக்கா என்ன? ஏன் எனக்கும் ரெண்டு கூட பழம் வாங்கி கொடுத்தா நான் சாப்பிட்டுட்டு என் உடம்புலயும் ரத்தம் ஊறும்ல.
என்னையும் தானே அடிச்ச, நானும் தானே அன்னைக்கு பட்னி கிடந்தேன்.
ஏ பவி, வாய் மூடு, அதை ஞாபகப்படுத்தாத திரும்பி. நானே அதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கேன். திரும்பவும் அதை ஞாபகப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தாதடி, விர்ரி.
ஆ, எங்கிட்ட அதை நினைச்சு கவலைப்பட்டா சரிம்மா.
ஐசு.
ஆ அப்பா.
இப்போ எப்படிம்மா இருக்கு உடம்புக்கு? பரவாயில்லையா?
ஆ, இப்போ நல்லா இருக்கேன்ப்பா.
சரிம்மா, வேற எதுவும் வேணும்னா அப்பாட்ட சொல்லு, அப்பா உனக்கு வாங்கியாந்து தாரேன்.
இல்லைப்பா, எனக்கு எதுவுமே வேண்டாம்.
தங்க பிள்ளை. பாத்தியா மல்லிகா, என்னைக்காவது அப்பா அது வேணும் இது வேணும்னு கேட்டிருக்கா நம்ம ஐசு? கேக்குது அப்படின்னா அப்பா நோட்டு வேணும், பேனா வேணும், பென்சில் வேணும், இந்த மாதிரி தான் கேட்கும். இது மாதிரி எல்லாம் ஒரு நாளாவது கேட்டிருக்கா சொல்லு?
நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, ஐசு மாதிரி ஒரு நல்ல பிள்ளை யாருமே இல்லை. நான் தான் புரிஞ்சுக்காம அன்னைக்கு அவளை அந்த பாடுபடுத்தி தொலைச்சிட்டேன். பவியை கூட அடித்தா கூட நான் மனசாரிடுவேன். ஐஸை அடித்ததை தான் என்னால் தாங்கிக்கிற முடியலை.
இனிமேலாம் பிள்ளை மேல கை வை.
ஆமா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னடி?
அது என்ன, அவள் அடிச்சதுக்கு மட்டும் நீ கவலைப்படுற, என்ன அடிச்சதுக்கு நீ கவலையே பட மாட்டேங்கிற? அப்ப என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உன்னை பார்த்தாலாம் எனக்கு பாவமெல்லாம் தெரியலடி, அவளை பார்த்தா தான் பாவமாக இருக்கு. பாவம்டி என் பிள்ளை.
ஆ, அங்க பாரு, இதெல்லாம் ஓவரு. என்ன அவளே பாவம் பாவம்னு சொல்லிட்டு இருக்கா? என்னெல்லாம் உனக்கு பார்த்தா பாவமா தெரியலையோ? வந்து எனக்கு சோறு வேணாம், ஒண்ணு வேணாம்.
சரி அப்படி வை. ஏங்க உட்காருங்க, அவளுக்கு சோறு வேணாமா, அவள் கை வைக்காம தான் அப்படியே சோத்தை வச்சிருக்கா, நீங்கள் சாப்பிடுங்க.
அடப்பாவீங்களா? சரி விடுடி, சாப்பிடுன்னு உன் வாயில வர மாட்டேங்குது இல்லம்மா. ஏங்க சாப்பிடுங்கன்னு அப்பாவை கூப்பிடுற? ஆ, கொஞ்சம் இல்லைன்னா எனக்கு சோறு கூட கிடைக்காது போல. சிரிக்காத ஐசக்கா, எல்லா வீட்லயும் சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு தான் சின்ன பிள்ளைய வச்சுக்கிருவா கடைக்குட்டிய. ஆனா இங்க என்னடான்னா மூத்த பிள்ளையா.
உன்னையும் பிடிக்கும் தாண்டி பவி, இருந்தாலும் அக்கா முதல்ல பிறந்தவ இல்லையா, அதனால அவளை ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு எப்பவுமே. உன்னையும் அதுக்கு மேலே பிடிக்கும். சரியா? சாப்பிடு இப்ப.
என்னமோ போங்க.
ஏண்டா ஒரு பாத்ரூம் கூட என்னை போட மாட்டியா? நொய்யி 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 நொய்யின்னு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கா, மெசேஜை போட்டுக்கிட்டு இருக்கா. உனக்கு என்னதான்டா பிரச்சனை? ஏன் இப்போ என் பஸ் ஸ்டாண்டுக்கு கூப்பிட்ட நீ என்னையா? மச்சான், அது முக்கியமான விஷயம். நீ பாத்ரூம்லாம் அப்புறம் போய்க்க, இப்போ போகலன்னா என்ன? பரவாயில்லடா பரவாயில்ல, நீ எல்லாம் முடிச்சுட்டு வந்து நின்றுட்டு இருப்ப, என்ன அதுக்கு கூட போக விட மாட்டியா? என்னதான்டா உன் பிரச்சனை? ஸ்கூல் படிக்கையில தான் அந்த பாடு படுத்தி வச்ச, இப்ப லீவ் விட்டு நொய்யி நொய்யின்னு வாடா வாடா வாடான்னு கூப்பிட்டுட்டே அடக்க. இது கூட பண்ண மாட்டியா எனக்கு? ச்சே, உன்னெல்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்குடா. சரி சரி விடு. ஆ உன்ன இந்த வார்த்தையை ஒன்று சொல்லிடுவேன். உனக்கு இப்ப என்ன பண்ணணும் சொல்லு. அதான் முத. ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் நில்லு. டேய் டேய், எங்கடா போற? நில்லுடா வரேன். எங்க போறேன்னு கேட்டேன். நில்லு, ஒரு நிமிஷம் வந்துட்டேன். சீக்கிரம் வா, எங்க அம்மா வேற சந்தைக்கு போகணும்னு கூப்பிட்டு நிக்குது. இவன் எதுக்கு போறான், எங்க போறான்னு தெரியலையே. டேய் வாடா சீக்கிரம்.
என்ன சிவா பையப்புள்ள எங்கே நிற்குது? கூப்பிடுவோமா? என்ன பண்ணிட்டு இருக்கியா? இந்த மச்சான். ஏய், இவ்வளோ பழமா? எதுக்குடா இவ்வளோ பழம்? மச்சான், ஐஷுட்ட கொண்டே கொடு. ஐஸு கிட்டயா? ஐஷு பிள்ளைக்கா? என்னடா அது அக்கறை? பாவம் மச்சான், உடம்பு முடியாம இருக்குல்ல, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். நீ கொண்டு போய் குடுறா. நான் கொண்டு போய் கொடுக்க முடியாது இல்லையா? அவ்வளோதான், ரணகலம் ஆயிடும். அதுக்கு தான் நான் உன்னிட்ட கொண்டே கொடுக்க சொல்கிறேன். மச்சான், கொடுக்கறது சரி, இருந்தாலும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கே. நான் கொண்டு போய் என்ன சொல்லி கொடுக்கறது? ஏய், நீ வாங்கி கொண்டே அந்த பிள்ளைய கொடுக்குற மாதிரி குடுறா. நான் வாங்கி கொண்டே வா. என்னடா நினைப்பாக என்னை பத்தி? உங்க வீட்டில் உங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லிடு. ஏதோ சந்தைக்கு போறீல, சந்தையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க ஐஷுன்னு சொல்லிடு. அப்படி மாத்திரு. அப்படிங்கிற ஐஷு கிட்ட நான்னு சொல்லு, மற்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் நீன்னு சொல்லு, சரியா? நீ பாட்டுக்கு ஐஷுக்கிட்டே சொல்லிடாத. அப்புறம் நான் பழம் வாங்கி கொடுத்தது ஐஷுக்கு தெரியாமலே போயிடும்டா. மாத்தி இதுவும் சொல்லி தொலைச்சிடாத. சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, சொல்ல மாட்டேன். சரி மச்சான், நான் கிளம்புறேன். பத்திரமா கொண்டு போய் கொடுத்துரு, டைம் ஆகுது. வெயில ரொம்ப நேரம் அந்த பழத்தெல்லாம் வச்சிட்டு இருக்காதுடா, ஏன்னா வெயில் நேரம் பழம் அழுகிடும். விடு விடு, ஆளுக்கு ரெண்டு எடுத்து தின்னா சரியா போச்சு. மச்சான், வெளுத்துருவேன், மரியாதையை கொண்டே கரெக்டாக கொடுத்துரு, சரியா? ஆளுக்கு ரெண்டா? இல்லடா, ஆளுக்கு ரெண்டு எடுத்து தின்னா சரியா போச்சுன்னு சொன்னேன். சரி சரி, நான் அவங்க வீட்டில் ஆளுக்கு ரெண்டு சொன்னேன். நான்லாம் எடுக்க மாட்டேப்பா, நான்லாம் ரோசுக்காரன், அதை போய் நான் எடுப்பேனா? நீ அந்த பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்ததுக்கு நான் தொடுவேனா என்ன? சரி மச்சான், சரி பாரு, நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன். ஆ சரிடா, இந்தா. ஆ ஓகேடா. ஏனே எப்போ வந்த நீ? நான் வர்றதெல்லாம் இருக்கட்டும், என்ன பழம் அவன் வாங்கிட்ட கொடுத்துட்டு போறான் மேலே தெரு பைய? ஏன்டா அந்த தெரு பயலுக்கு நம்ம தெரு பயலுக்கு ஆகவே ஆகாது. நீ என்னடான்னா அந்த தெரு பைய ஒரு பழத்தை கொடுத்துட்டு போறான், நீ கொண்டு போய் யாருக்கிட்ட போய் கொடுக்க போற? எந்த பிள்ளைக்குடா முடியல, யாருக்குடா கொடுக்க போற? ஏய், நம்ம ஏரியால அவன் எந்த பிள்ளையும் பார்த்து சைட் அடிச்சுட்டு திரியிறானாடா? சொல்லிடு என்கிட்ட எதுவா இருந்தாலும். ஏனே, அவன் என் ஸ்கூல் ஃப்ரெண்டுனே, சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னாவே படிச்சோமா, அதனால ஃப்ரெண்ட்ஷிப்னே. மற்றபடிலாம் நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லைனே. அவன் யாரையும் பார்க்கல, எதுவும் பண்ணலனே. இது வந்து சும்மா நான் எங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போறேனே, அவனை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதான் எங்கள் தங்கச்சிக்கு முடியல, அதான் வாங்கி கொடுத்துருக்கான். அதான் கொண்டு போய் அம்மாட்ட கொடுக்க போறேன். என்னே என்னன்னே நீ நிற்கிற இங்கே பஸ் ஸ்டாண்டு பக்கம், அவன் வேலைக்கு போகலையா? அதெல்லாம் போகணும் போகணும். என்னடா உன் அண்ணங்காரன் வந்தானா ஊரு பக்கம்? எங்க எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பொண்ணு பார்க்குறாங்க, பார்த்தபாடே இல்லை, அமையவே மாட்டேங்குது. அது ஊருக்கும் வர முடியாதுன்றுச்சு. நீங்கள் பொண்ணும் பார்க்க வேணாம், நான் ஊருக்கும் வரல அப்படின்னு சொல்லுது.
அவன் ஒரு கிறுக்கு பையன். ஏன்டா அண்ணனும் தம்பியும் மண்டை வெட்ட எப்படி வெட்டிட்டு தெரியுதியா? உனக்கெல்லாம் எங்கன்னே தெரியுது. இது பேஷன்னே பேஷன். இதை பத்திலாம் உனக்கு ஒன்றும் தெரியாது போ. அதை வேணா சொல்லு, நமக்கு எங்கே தெரியுது இதை பத்தி எல்லாம். வீடு வீடு ஏனே. சரி நான் வரவா? சரிடா போயிட்டு வா. பைபிள ஏதோ மறைக்குதே, ஐஸு ஐஸுன்ன மாதிரி இருந்துச்சு. என்ன கதையா இருக்கும்னு தெரியல. பாப்போம். இது மட்டும் ஐஸு வீட்டுக்கு போச்சு அப்படின்னா ஐஸை ஒரு நெருக்கு நெருக்கிறதுல ஒரு வழி ஆயிடணும்.
டேய் சிவா, என்ன இது?
அப்புறம் எப்படி இருக்கு ஐஸு?
ஐயா வாயா, வா சாப்பிடு வா. என்னையா அது கூட நிறைய பழம்?
என்னடா அது லீவுக்கு பழம் வியாபாரம் பண்ண கிளம்பிட்டியா? இப்படி நிறைய பழத்தை கொண்டு வந்திருக்க. நம்ம வீட்டுக்கு பழம்லாம் வேணாம்ப்பா. மாதுளை பழம் இருந்தா 1 கிலோ மட்டும் கொடுத்துட்டு போ. மற்றபடி ஒரு பழமும் வேணாம். இவ்வளோ பழம்லாம் நமக்கு வேண்டாம்டா, பைசா கிடையாது. அட சித்தப்பா, நீ பேசாம இருக்கீல. நான் ஒன்றும் பழைய வியாபாரம்லாம் பண்ணல. என்னை பார்த்தா உங்களுக்கு பழைய வியாபாரம் பண்ற மாதிரியா இருக்கு. சித்தப்பா ஒன்றும் இல்லை, ஐசு பிள்ளைக்கு முடியலைல்ல, சந்தைக்கு போன நானும் அம்மாவும், அதான் அம்மா ஐசுட்ட கொண்டு போய் குடுறா அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துச்சு. அம்மா அப்புறமா வரேன் அப்படின்னுச்சு. இது ஐசுட்ட நான் முன்னாடி கொடுத்துருவோன்ட்டு கொண்டு வந்தேன். சித்தப்பா இந்தாங்க.
பாத்தியாடி பிள்ளைக்கு அக்கறைய, பரவாயில்லையே. ஐயா உக்காரு, சோறு போட்டாரேன்.
ஐயா வேண்டாம் சித்தி,
இரியா காப்பியாவது போட்டாருவா.
தண்ணி மட்டும் கொடுங்க, வேற ஒன்றும் வேண்டாம் எனக்கு.
எங்க வாங்க, பசிக்குதுன்னே இருந்தீலே, சோறு போட்டு தாரேன்.
ம் சரி வா.
டேய் சிவா.
சிவானே, உண்மையாவே இது நீ வாங்கினியா?
ஆ என்னை பார்த்தா உங்களுக்கு நம்புற மாதிரி தெரியலையா?
சிவா பொய் சொல்லாத. நீ 5 பைசாக்கு செலவு பண்ண மாட்ட, சரியான கஞ்ச பிசுனாரி. நீ ஏடா இது வாங்கியிருக்க போற? உங்கள் அம்மா வாங்கினாங்களா? பொய் சொல்லாமல் சொல்லிடு.
இங்க சித்தியும் சித்தப்பாவும் போயிட்டாங்களா? ஏ லூஸ் ஐஸு, நான் ஏன் வாங்க போறேன்? ராகுல் வாங்கி கொடுத்தான்.
ராகுலா? அவன் ஏன்டா வாங்கி தரான்?
அதை அவன்கிட்ட கேளு. உன் மேல உள்ள பாசம் தான், வேற எதுக்கு?
புரிஞ்சு போச்சு புரிஞ்சு போச்சு, ராகுல் அண்ணனோட வேலை.
என்ன ஊருக்கே தெரியும், பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்கும். பெரிய மனுஷங்களுக்கு தான் தெரியாது. உனக்கு இப்பதான் புரிச்சா? நடிப்ப அப்படியே பவி. என்ன கறி குழம்பாக்கும்? ம்.
நீ தான் சாப்பிட சொல்லுதாமா வேணாங்கிற?
வேண்டாம் வேணாம், நீங்க ஆக்கி வச்ச சோறெல்லாம் நமக்கு பத்தாதுப்பா.
ஏய் வேண்டான ராகுல்கிட்டே கொண்டே கொடு.
அதானே, எதுக்கு ராகுல் அண்ணன் இதெல்லாம் வாங்கி தருது? சும்மாவே இருக்காதா? இப்ப இது எங்க அம்மாக்கு தெரிஞ்சிச்சுன்னு வை, இது ஒரு பெரிய பிரச்சனையை ஆக்கி விட்டுரும். எங்களுக்கு இந்த பழம்லாம் வேணாம், நீயே எடுத்துட்டு போ.
உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேன், இதை நீங்க வச்சுக்கிடுங்க, என்னமோ பண்ணிக்கிடுங்க. திருப்பி அவங்கிட்ட நான் கொண்டு போய் கொடுத்தேன் அப்படின்னா என்னை அடிச்சு துரத்தி விட்டுருவான். என்னால முடியாது.
ஐயோ தயவு செஞ்சு அழுகாத, கன்றாவியா இருக்கு, பார்க்கவே சகிக்கல.
ஐசு உங்ககிட்ட கெஞ்சி கேக்குறேன், இதை வாங்கிக்க. இல்லைன்னா இனி அடிப்பான், நிஜமா அடிப்பான். ஏன்டா கொடுக்காம இங்க கொண்டு வந்தேன் அவன் பொல்லாத பையன்.
இந்த ராகுல் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கான். நான் திட்டினேன்னு அவன்கிட்ட போய் சொல்லு. என்ன இதெல்லாம் எதுக்கு? எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? சும்மா பேசவே இருக்க மாட்டானா அவன்?
நீ ஆச்சு அவனாச்சு, எனக்கு தெரியாது சாமி.
ஷோ கடுப்பா இருக்கு. மேலும் மேலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ணிட்டே தான் இருக்கான் அந்த ராகுல் மட்டும்.
அதை நீ அவங்கிட்ட பேசி சமாளிச்சுக்க. பவி, இதை புடி, நான் கிளம்புறேன். எனக்கு தண்ணியே வேணாம், சித்திகிட்ட சொல்லிடு. இதை கொஞ்ச நேரம் வச்சுட்டு நின்னே அப்புறம் சித்தி வேண்டான்னு விரட்டி விடுதுவா, நீங்களும் விரட்டி விடுது. நான் எங்க போய் கொடுக்க அவங்கிட்ட? அவன் திருப்பி என்ன விரட்டி விடுவான். எம்மா நம்மளால முடியாது சாமி. எங்க அம்மா ஏற்கனவே சந்தைக்கு போகணும்னு கூப்பிட்டுட்டே நிக்கிது. ஃபோன் மேல ஃபோன் அடிச்சிருச்சு. இனி நான் போகல, கொலை தான் நடக்கும்.
சரி சரி வச்சுட்டு போ. ஆனால் இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்குறது ஏதாவது வேலை வச்சுக்கிட்டான் அப்புறம் நடக்கிறது வேற. ஏன் தேவையில்லாமல் பண்ணிட்டு இருக்கான்? இவன் சொல்கிறத கேட்க மாட்டானா சிவா? படிக்கிறதுல கவனத்தை செலுத்த சொல்ல சரியா? அவ்வளவும் ஃபெயில் ஆகி கிடக்கு 3 பாடம். அதை எப்படி படித்து பாஸ் பண்ணுவோங்கிற நோக்கம் இல்லை. எனக்கு அது வாங்கி தரவும் இது பண்ணவும் அது பண்ணவுமா தெரியுறான் இவன் வார்த்தான்.
அதானே சிவானே, நீ என்ன அழுக மூஞ்சியாக்கும்? இப்ப எதுக்கு இப்படி வான்னு ஒப்பாரி வச்சு அழுதுகிட்டு இருக்க? லூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு அங்கிட்டு வாடு, இல்லைன்னா நீ போய் வச்சுக்கிட்டு தின்னு.
அவன் கண்டுபிடிச்சிருவான் பவி, அவன் சரியான ஆளு. அப்படியெல்லாம் நான் திங்க முடியாது தெரிஞ்சுக்கோ. இந்தாங்க நான் வச்சுட்டு போறேன். சித்தி வந்தா சிவா ஏதோ வேலை வந்துருச்சுன்னு ஓடிட்டான்னு சொல்லி ரைஸு, சரியா? இந்தா.
பாரு, தயவு செஞ்சு நீ இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா அழுகிற வேலையெல்லாம் விட்டுரு. என்ன கன்றாவியா இருக்கு, பார்க்கவே சகிக்கல.